வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது தார் ரோடு பேஸில் வடக்கு பார்த்த ஒரு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குது. அதைத்தான் பார்க்க போகிறோங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம், பல்லடத்துலேருந்து மாணிக்காபுரம், அங்கே தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குது. அதாவது அருணோதயா மாலுக்கு பேக் சைடு அமைஞ்சிருக்குதுங்க. இங்கிருந்து அருணோதயா மால் ஒரு கிலோமீட்டருங்க. பல்லடத்துலேருந்து அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்கள், இந்த கல்லு கால் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். இதுதாங்க பூமி, தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. மொத்த பூமி ஆறு ஏக்கராங்க. ஆறு ஏக்கராவில் ஒரு ஏக்கராவை மட்டும் அவசர தேவையின் காரணமாக பிரித்து கொடுக்குறாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate பல்லடம். நல்ல செம்மண் பூமிங்க, வடக்கு பார்த்த பூமிங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபது அடி வருங்க. நல்ல கம்பி வேலி போட்டு பாதுகாப்பாக வச்சுருக்கிறாங்க. மொத்த பூமி ஆறு ஏக்கராவில் ஒரு ஏக்கரா மட்டும் பிரித்து கொடுக்குறாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சுற்றிலும் குடியிருப்பு பகுதியிலுங்க, ஆப்போசிட்டில், அதையும் வீடியோவில் காமிக்கிறேன். அருணோதயா மால் இங்கிருந்து ஒரு கிலோமீட்டருங்க. பஸ் ரூட்டு மேலேயே அமைஞ்சிருக்குதுங்க. மிக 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 குறைஞ்ச விலைங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஏக்கரா ரெண்டு கோடி ரூபா போயிட்டுருக்குது. ஒரு அவசர தேவையின் காரணமாக கொஞ்சம் விலை குறைச்சி கொடுக்குறாங்க. லீகல் பார்த்து பக்காவாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் லீகல் பார்த்து வாங்கிக்கலாம். மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இங்கு ஒரு ஏக்கர் ஒரு கோடியே அறுபது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.